வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா கடலை பருப்பில் வந்து ஒரு நீராவியில் செஞ்ச உருண்டை செஞ்சு காரக்குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். குழம்பு வைக்கிறதுக்கு புளி பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் சைஸ் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு ஊற வச்சு அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக 2 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் குழம்புக்கும் கொஞ்சம் வந்து அந்த உருண்டைக்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் கொஞ்சம் குழம்புக்கு, குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய், தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு. தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு, அதே மாதிரி நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றலாம், ஏன்னா இது காரக்குழம்பு. நம்ம சமையல் எண்ணெய் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா நல்லா யூஸ் பண்ணல. இதில் சமையல் எண்ணெய் மட்டும் தான் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சுட்டு இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். இதில் பூண்டை நல்லா வதங்கிடுச்சு. அது மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு இந்த வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக நம்ம கடலை பருப்பு நம்ம உருண்டைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பழம் நம்ம பேஸ்ட் அடித்து வச்சுருக்கோம். அந்த தக்காளி பழத்தையும் அதில் சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த புளி இதில் சேர்க்க வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள் தான். இது 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே நான் புளியை வந்து ஊற வைக்கும் போதே கல் உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதை கரைச்சிட்டேன். இப்போ வந்து உப்பு சரியாக இருக்கா நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சு தண்ணி நல்லா வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு தான், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக. ஏன்னா நம்ம குழம்புல மிளகாத்தூளும் உப்பு எல்லாமே போட்டு வச்சுருக்கோம் அதில். அதனால் இதில் வந்து பச்சை மிளகா எதுவும் போட தேவையில்லை. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம நீராவியில் வேக வைக்கணும். இதை பார்த்திங்கன்னா குழம்புலே போட்டலாம். குழம்புல பார்த்திங்கன்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும், குழம்பே நமக்கு கிடைக்காது. அப்புறம் இந்த மாதிரி போடும்போது பிரிஞ்சு போகாது, உருண்டை நல்லா தனித்தனியாக நல்லாயிருக்கும். அவங்கவுங்களுக்கு வேணுன்ற உருண்டையை நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அதில் கடலை பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சிட்டோம். அதுக்கு மேலே நம்ம மூடி போட்டு இட்லி குண்டால ஒரு 5 நிமிஷம் வேக வச்சாக்கா எடுத்து நம்ம குழம்புல போட வேண்டியது தான். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு சுண்டிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் அரைச்சி தான் நம்ம ஊற்றிக்கலாம். அதில் இதுவும் சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டையை போடணும். ஏன்னா உருண்டை போட்டு நம்ம ஒரு கொதி வந்ததுமே குழம்பு நம்ம இறக்கி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு மேலே எடுத்து இப்போ நம்ம உருண்டை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி குழம்புல போட வேண்டியது தான். உருண்டை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம குழம்புல போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இறக்கி வச்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டா தான் அது நல்லா ஊறி இருக்கும். பார்த்திங்கன்னா உடனே சாப்பிடும்போது அந்த உருண்டெல்லாம் இந்த புளிப்பு காரம் எல்லாம் அந்த குழம்புலேருந்து ஏறாது. அதனால் நம்ம நல்லா அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த குழம்பு போட்டு தான் அருமையாக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கனாக்கா இந்த உருண்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு எந்த தொட்டுக்கையும் நமக்கு தேவைப்படாது. இந்த உருண்டை போட்டு பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா கொதி வந்துட்டு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம ANNAI'S KITCHENில் பார்த்திங்கன்னா கடலை பருப்பை வச்சு உருண்டை செஞ்சு இதை பார்த்திங்கன்னா நீராவியில் வேக வச்சு இதை போட்டு தான் நான் வந்து காரக்குழம்பு செஞ்சுருக்கேன். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு இதை நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தொட்டுக்கே உங்களுக்கு தேவையில்லை. 2 உருண்டை எடுத்து வச்சு நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.